பூமி தோன்றி இரண்டு புள்ளி ஐந்து மில்லியன்கள் வருடங்கள் ஆகிறது. இந்த பூமி நாம் இருக்கக்கூடிய இந்த இடம் ரொம்பவுமே அழகான ஒன்று. எல்லா இயற்கை வளங்களையும் கொண்டு இருக்கிறதுனால ரொம்ப அழகாக தெரியுது. பூமியோட சுற்றுச்சூழல் மாறுதலின் காரணமாக கடந்த செஞ்சுரியில் ஒன்று புள்ளி இரண்டு டிகிரி செல்சியஸ் ஃபாரன்ஹீட் இருந்தது. இப்போ ஒன்று புள்ளி நான்கு டிகிரி செல்சியஸ் ஃபாரன்ஹீட்டாக மாறி இருக்கு. இதனால் பூமியில் இருக்கக்கூடிய பனிப்பாறைகள் எல்லாமே உருக தொடங்கியிருக்கு. இதற்கெல்லாம் காரணம் என்னென்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்கன்னா, அதாவது மனிதர்களுடைய செயல்பாடுகளும் தொழிற்சாலைகளிலிருந்து வரக்கூடிய புகை கழிவுகளும் மனிதர்கள் பயன்படுத்தக்கூடிய வாகனங்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதனாலும் பிளாஸ்டிக்குகளை பயன்படுத்துவதனாலும் மலை, செடி, கொடி, மரங்கள் என அழிப்பதனாலும் பூமி புவி வெப்ப மையமாகிறது. அங்கங்கு யூஸ் பயன்படுத்தக்கூடிய எரிபொருள்களான நிலக்கரி, பெட்ரோல் போன்றவற்றின் மூலம் ஏற்படக்கூடிய கார்பன் டை ஆக்சைடின் மூலம் இயற்கை வாயுகள் அழிந்து ஒரு செடிக்கு தேவையான வெப்பநிலை இருந்தால் மட்டும்தான் அந்த செடி நல்லா வளரும். அந்த செடி வளரத்துக்கு இங்கே பசுமை இல்ல விளைவுன்னு ஒரு விஷயம் நடக்குது. அது சூரியனிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு எனர்ஜியை எடுத்து அந்த செடி கொடிகள் மரங்கள் எல்லாமே வளருது. இந்த ஒரு விஷயத்துல இருந்து அந்த ஒளியிலிருந்து கிடைக்கக்கூடிய எனர்ஜி அந்த செடியை வந்து சேராமல் மீண்டும் வளிமண்டலத்தில் அங்கேயும் இங்குமா அலைஞ்சு வீணாயிட்டு இருக்கு. பருவநிலை மாற்றம், புயல், வெள்ளம் எல்லா விஷயமுமே இதனால தான் நடக்குது. அது மட்டும் இல்லைங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் மிகப்பெரிய ஒரு வெப்பநிலையை சந்திச்சிருக்கு இந்த பூமி. எல்லாவித சுற்றுச்சூழலுக்கும் சூழ்நிலைக்கும் ஏற்ற மாதிரி எல்லா பனிப்பாறைகளுமே இருக்கிறது இல்லை. இப்போ அதிகப்படியான வெப்பநிலை ஏற்படும் பொழுது பனிப்பாறைகள் உருகி ஆறுகளாகவும் நீர்களாகவும் மற்றும் மழையாகவும் நமக்கு கிடைக்குது. இதனுடைய அளவு அதிகரித்தா நமக்கு என்ன ஆகும்னா, நம்மளுடைய நிலப்பரப்பு கடலுக்குள்ள மூழ்க வாய்ப்பு இருக்குது. மற்றொன்று, கடல் வற்றி பாலைவனமாக மாறி நம்ம வெப்பநிலை தாங்க முடியாமல் இறக்க வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா அமிலமழையின் காரணமாகவும் நம்ம இறக்க வாய்ப்பு இருக்குது. டே ஆஃப்டர் டுமாரோ அப்படிங்கிற ஒரு படத்தில் பனிப்புயல் வருவதை போலவும் மலத்தின் மழையின் வெள்ளத்தின் மூலயமா மனிதர்கள் இறப்பது போலையும் இயற்கையான விஷயங்கள் அழிவது போலையும் அதில் சில காட்சிகளை வச்சுருப்பாங்க. இதெல்லாம் நமக்கு எதை சொல்லுதுன்னா, புவி வெப்பமடைதலின் மூலியமா சில இயற்கை சீற்றங்களும் சில விஷயங்களும் நடந்து கொண்டு தான் இருக்குது அப்படிங்கிறத நமக்கு காட்டுறாங்க. பூமி வெப்பமயம் ஆகிறதன் காரணமாக மனித இனம் கண்டிப்பாக பேரழிவை சந்திக்கும். அது மட்டும் இல்லாமல் விலங்கினங்களும் எல்லாமே அழிஞ்சு போயிடும். நல்ல ஒரு நிலப்பரப்பும் இருக்காது. இந்த ஒரு நிலை நமக்கு வேண்டாம். இந்த ஒரு நிலைமையை நம்ம மாற்றி அமைக்கணும்னா எல்லாரும் சேர்ந்து பொருட்களை பயன்படுத்தி வரக்கூடிய புகைகளை தடுக்கணும், தொழிற்சாலைகளிலிருந்து வர புகைகளை தடுக்கணும், பிளாஸ்டிக் பயன்பாடுகளை தடுக்கணும் மற்றும் எல்லா இடத்துலையுமே மரங்களை செடி கொடிகளை வளர்த்த பெருக்கணும், அப்புறம் விலங்குகள் இனத்தை பெருக்கணும், மலைகளை பாதுகாக்கணும், ஆறுகள் குளங்கள் ஏரிகளை எல்லாத்தையுமே தூர்வாரி சீரமைச்சு நம்ம பயன்படுத்தணும். இந்த நிலையை.